அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Heena kitchen. நீங்கள் எல்லோரும் நலமாக இருப்பேன் நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நலமாக இருக்கிறோம். இன்றைக்கு வந்து புதிய வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணிக்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிடில் கண்ட்ரியான பலஸ்தீன் நாட்டுடைய வந்து ட்ரெடிஷ்னல் ரெசிபின்னு சொல்லலாம். ஒன் புட் ரைஸ் தான் இதுவும். maqlooba rice எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். உங்களோட வீடியோ நீங்களும் செஞ்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் இறைச்சி இருந்தாலும் உங்களுக்கு டக்குனு இந்த ரெசிபி உங்களுக்கு செஞ்சிடலாம். இதுக்கு வந்து முக்கியமாக காய்கறி கொஞ்சம் தேவைப்படும். அதோட வந்து சிக்கன் தேவைப்படும். உங்களுக்கு சிக்கனுக்கு பதிலாக பீஃப், மட்டன் எது வேணும்னாலும் போட்டு செஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு முக்கிய மசாலா பவுடர் ரெடி பண்ணணும். ஈடு அளவுகளெல்லாம் நான் ஸ்க்ரீன் தாரேன். ஸ்க்ரீன் படி சொட் பண்ண எடுத்து நீங்கள் அதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து இந்த மசாலாக்கள் வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். அவங்க வந்து அப்படியே புழுசாவே அப்படி சேர்க்க, நான் வந்து இதை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அப்போ வந்து இந்த மெல்ட் வந்து நல்லா இருக்கும். இதுக்கு வந்து கொத்தமல்லி, அதோட மிளகு, சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ அதெல்லாம் சேர்த்து இதை பவுடர் பண்ண. இதுக்கு முக்கியமான நான் வந்து மிளகாய் சேர்த்து, இவங்க மிளகாய் சேர்க்குறதில்ல, என்ன காரம் சேர்க்குறதில்ல. இதுக்கு நான் ஒரு 3 மிளகாய் மட்டும் சேர்த்துனேன். சேர்த்து ஒரு பேனில் போட்டு இதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரோஸ்ட் பண்ண டைமுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ரோஸ்ட் பண்ணின பிறகு நீங்கள் சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் திரும்ப போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி துண்டு துண்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னும் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ சிக்கனை வந்து நீங்கள் ஒன் டே ஒன் நைட் வந்து அப்படியே மெரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு 4 ஹவர் மாதிரி மெரினேட் பண்ணி வச்சுக்கணும். நாங்கள் அரைச்சி வச்சு இந்த மசாலா பவுடர் அரைவாசி மட்டும் இதில் சேர்த்துனேன். சேர்த்த அப்புறம் இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துனேன். சேர்த்த அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து இதோட கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்த அப்புறம் இதை வந்து நல்லா இப்படி கலந்து விட்டுக்கணும். நீங்கள் லெக் பீஸ்களை இருந்து நல்லா கீரல் போட்டு பெரிய பெரிய பீஸாக வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் ஒரு 4 ஹவர் மாதிரி தான் இதை அப்படியே ஊற வச்சுட்டேன். இப்போ ஊறும் வரைக்கும் நான் வந்து அடுத்த காய்கறிகளை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதுக்கு முக்கியமாக வந்து இந்த கேரட், அடுத்து இந்த கத்தரிக்காய் தேவைப்படும். உங்களுக்கு உருளைக்கிழங்கு பதிலாக உங்களுக்கு வாழைக்காயும் சேர்த்து செய்யணும். உருளைக்கிழங்கு சாப்பிடாதவங்க. இப்போ இதெல்லாம் இப்போ ரவுண்ட் ஷேப்பில் கொஞ்சம் தடிமானமாக வெட்டிக்கோங்க, மெலிசாக வெட்டிக்காமைக்கு. என்ன நாங்கள் பொரிச்சு எடுக்கிற டைமுக்கு அது கரைஞ்சி போயிட்டுரும். தக்காளியும் கொஞ்சம் நல்லா பெருசாக தடிமானமாக வெட்டுங்க. எல்லாம் இப்படி ரவுண்ட் ஷேப்லேயே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்ரீலங்கா பெல் பெப்பருக்கு பதிலாக உங்களுக்கு பெரிய கறி மிளகாய் எடுத்துக்கணும். நீங்கள் பாஸ்மதி அரிசி நீங்கள் இப்படி ஒரு ஹவர் மாதிரி அப்படி ஊற வச்சுக்கோங்க. நல்லா கழுவின போகிறோம் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை கிலோவுக்கு மட்டும் தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து கத்திரி நல்லா என்ன அப்படி கட் பண்ண போகிறோம். எண்ணெயில் போடுற டைமு கொஞ்சம் உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு ரவுண்டாக வெட்டின போகிறோம். அதில் நீங்கள் கொஞ்சம் உப்பு கலந்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு அந்த துரு வரும், கலர் மாறி வந்துடும். இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கையும் அதில் போட்டு நல்லா அப்படி பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். அதோட கேரட், தக்காளி, குடமிளகாய் இருந்தால் குடமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ரை பண்ணுற எடுக்கிறது தான் கொஞ்சம் டைம் எடுக்குது. இதெல்லாம் ஃப்ரை பண்ணி ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு ரைஸ் டக்குன்னு செஞ்சிடலாம்.
நீங்கள் காய்கறிகளோட பீஃப், மட்டன், சிக்கன் இதெல்லாம் சேர்த்து ஒரு முறை சரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா இருக்கும். அடுத்து வந்து சிக்கன் கறி நாங்கள் சமைச்சு எடுத்துக்கணும். சிக்கனுக்கு நான் வந்து கொஞ்சம் நெய் அதோட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து சட்டில் போட்ட போட்டு நல்லா சூடாகி வரும். சூடாகி வர சொல்ல இதோட கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுட்டு வெங்காயம் நல்லா சின்னதாக சொப் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு பெரிய வெங்காயம் தான் ஒன்று போட்டுக்கோங்க. இதுக்கு புதினா, கொத்தமல்லி எதுவும் தேவையில்லை. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி சேர்த்து அதோட பச்சை வாசம் போகும் அளவுக்கு நல்லா என்ன அப்படி பொரிய விடணும். இது பொரிஞ்சு வர டைமுக்கு ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்கெல்லாம் போட்டுக்கோங்க. போட்ட போது தக்காளி அதோட பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்ட போது இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். பச்சை வாசனை போகும் அளவுக்கு தக்காளியில் வந்து நல்லா கரையும் அளவுக்கு இப்படி கொஞ்சம் உப்புத்தூள் சேர்த்துன்னு டக்குன்னு வதங்குறதுக்கு. இப்போ இதோட நாங்கள் மெரினேட் பண்ணியிருந்த சிக்கனையும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்த போகிற நாங்கள் அரிசி வேறு அளவு தண்ணி ஊற்றிக்கணும். 1 1.5 கப் மாதிரி ஊற்றிக்கணும். உப்பு வந்து கொஞ்சம் ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். அப்படின்னா தான் அந்த ரைஸ் வந்து வெந்து வர டைமுக்கு அந்த உப்பெல்லாம் சரியாக இருக்கும். நான் வந்து இதுக்கு ஒரு ட்ரை லெமன் சேர்த்துட்டேன். இது ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ அதுலேருந்து சிக்கனை வந்து வெளியில் எடுத்துகிட்டு அதுக்கு வந்து மெரினேட்காக அந்த நாங்கள் அரைச்சி வச்சிருந்த மசாலாவோட கொஞ்சம் மிளகாய்த்தூள், அதோட கொஞ்சம் லெமன் ஜூஸ், உப்பு சேர்த்து இதை வந்து கலந்துட்டு இதை பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். நாங்கள் இதில் கொஞ்சம் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு, எங்கள் நாட்டில் நாங்கள் கொஞ்சம் சரி மிளகாய் சேர்ப்போம். எப்படியும் வந்து மிடில் கண்ட்ரி நாட்டுகளில் வந்து இதுகள் எப்படியும் சேர்க்கையில்லை. இப்போ சிக்கனை வந்து ஒரு பகுதி ஒரு 5 நிமிஷம் மாதிரி பொரிச்ச அப்புறம் மறுபக்கம் திருப்பி போட்டு 5 நிமிஷம் பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். இதெல்லாம் பொரித்து நாங்கள் எல்லாம் கிட்டவாக்கி வச்சிடணும். அப்போ தான் எங்களுக்கு இந்த ரைஸை டக்குன்னு செஞ்சிடணும். இது செய்கிறதுக்கு வந்து நான்ஸ்டிக் பாத்திரம் இல்லைண்டா உங்களுக்கு ரைஸ் குக்கர் சட்டி இருந்தால் அதை எடுத்துக்கலும். நான் ரைஸ் குக்கர் சட்டி தான் எடுத்தேன். அதில் கொஞ்சம் ஆயில் இருந்தால் கொஞ்சம் ஜீ பூசிட்டு அதுக்கு மேலே ஆயில் பேப்பர் போட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு நான்ஸ்டிக் சட்டினா ஆயில் பேப்பர் எதுவும் போடவும் தேவையில்லை. இப்போ போட்ட போது இதுக்கு மேலெல்லாம் ஒவ்வொன்று அடுக்க வேண்டியதுதான். கத்தரி வேறையா, உருளைக்கிழங்கு வேறையான்னு அப்படி எல்லாம் மேலுக்கு மேலுக்கு ஒவ்வொன்று அடுக்க வேண்டியதுதான். இந்த ரைஸ் செய்கிற டைமுக்கு என்ன இப்படி ஒவ்வொன்று அடுக்கி பார்க்குறதே ஒரு அழகு. இப்படி ஒவ்வொரு கலர் கலராக வரும் அடுக்கி வர சில. இதுக்கு மேலெல்லாம் நாங்கள் சிக்கனையும் அடிக்கிற வேண்டியதுதான். இதுக்கு மேலே கொஞ்சம் நீங்கள் ஒனியன் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி போட்டுக்கோங்க. போட்ட போகிற சிக்கன் அதுக்கு மேலே அடுக்கி விடுங்க. இதெல்லாம் ஒன்று மேலே ஒன்று மேலே அடுக்கின பிறகு இதுக்கு மேலே வந்து நாங்கள் ரைஸை சேர்த்துக்கணும். ரைஸ் சேர்க்குற டைமுக்கு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா அந்த அடுக்கினதெல்லாம் விலகிடாமல் இருக்க. இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றுற டைமுக்கு ஒரு ஸ்பூன் வச்சு தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த வீடியோ கிளிப் ஒன்று மட்டும் பட்டில்லை. இப்போ இதுக்கு வந்து உப்பை பார்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு கல் தூக்கலாக இருக்கும் நல்லா. இப்போ இதை வந்து மூடி போட்டு அப்படியே வேக வச்சிட வேண்டியது. ஒரு 15 நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷத்துக்கு மட்டும் நீங்கள் இதை டம் போட வேண்டியது தான். அதுக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு சைட் டிஷ்ஷாக தயிர் சம்பல் செஞ்சிருந்தேன். கேரட், வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகு, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு சம்பல் செஞ்சிருந்தேன். அதை அப்படியே ஓரம் வச்சுட்டு இப்போ ரைஸை வந்து டம் போட போகிறேன். ஒரு 10 நிமிஷம் மாதிரி பழைய தோசை கலந்து வச்சு அதுக்கு மேலே இப்படி டம் போட்டுற வேண்டியது தான். இப்போ வந்து ரைஸ் நல்லா வந்து வந்துட்டுது. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆற வச்ச அப்புறம் இதை அப்படியே கழுத்து போட்டுற வேண்டியதான். நாங்கள் இதை வந்து இப்படி திருப்பி போடணும். அந்த ஷேப் வந்து ஒரே மாதிரி இல்லாமல் இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி வந்தாலும் சரி, ஆனால் ரைஸ் டேஸ்ட் நல்லா இருக்கும். இன்னும் இப்போ நீங்கள் எடுக்கிற டைமுக்கு ஷேப் அப்படியே வரும். மற்ற வீடியோவில் பார்க்க சில வழங்கும். ஆனால் நான் அப்படி வர சொல்ல அப்படி ஒரு ஷேப்பில் வரலை. இந்த நான்ஸ்டிக் பாத்திரம் இல்லாத தலையை சரியாக அது வந்து சின்ன சட்டின்னு தான் நல்லா க்ளீனாக இப்படி தான் வந்துச்சு இந்த ரைஸ். உண்மையிலே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாம் போட்டு சாப்பிட சொல்ல ஒரே பிளேட்டில் சஹன் சாப்பாடு தானே எங்களோட வீட்டில் சஹனில் தான் நாங்கள் கவிழ்த்து போட்டுட்டு கவிழ்த்து விட்டால் ரைஸ்ன்னு சொல்லலாம், இல்லைண்டா அப் அண்ட் டவுன் ரைஸ்ன்னு சொல்லலாம். உங்களுக்கு வேண்டிய பேரை வச்சுக்கோங்க. ஆனால் ரைஸ் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஃப்ரைடே, ஒரு சண்டே, இல்லாட்டி கெஸ்ட்டு யார் சரி வாரேன் இந்த ரைஸை செஞ்சு கொடுத்து பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஒன்று போட்டுக்கோங்க. புதுசாக பார்க்குற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.